மகனே, மகளே, இன்று நான் உன்னிடம் பேச விரும்புகிறேன். உன் உள்ளத்தில் இருக்கிற குழப்பங்களை, பயங்களை, எதிர்பார்ப்புகளை, எதிரிகளின் வாயிலாக நீ சந்திக்கிற பிரச்சனைகளை எல்லாம் நான் அறிவேன். ஆனால் இன்று உனக்காக என் வாக்குத்தத்தத்தை மீண்டும் உறுதியாகச் சொல்ல விரும்புகிறேன். நீ ஆசீர்வதிக்கப்படுகிறவனாகவே இருப்பாய். உபாகமம் இருபத்தெட்டு வசனம் ஆறு. நீ விழுந்த இடத்தில் நான் கை கொடுப்பேன். நீ யாராலும் மதிக்கப்படவில்லையெனில் நான் உனக்கு மதிப்பையும் கௌரவத்தையும் கொடுப்பேன். ஏனெனில் நீ என் மகனும் என் மகளும். நீ இன்று என்னிடம் ஒரு விஷயத்தைக் கேட்கிறாய், கர்த்தாவே, என்னுடைய வாழ்க்கையில் எப்போது ஒரு மாற்றம் வரும்? என் பதில் இது, இன்று, இப்பொழுதே, இந்த கணமே என் கிருபை உன் மீது வீழுகிறது. நீ பாராமல் சுமக்கும் கடன்களை நான் அறிகிறேன். அவற்றை நீ தனியாக சுமக்க வேண்டாம். நான் உனக்காக சுமந்தேன். என் சுமையை கொடுத்து உன் சுமையை எடுத்தேன். எனவே பயப்படாதே. என் வார்த்தையில் சொல்லப்பட்டுள்ளது, நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன், ஒருபோதும் கைவிடமாட்டேன். எபிரேயர் பதிமூன்று வசனம் ஐந்து. வேலை தேடுகிறாய், வருமானம் தேடுகிறாய், குடும்பத்திற்குள் அமைதி தேடுகிறாய், எல்லாம் எனக்கு தெரியும். இன்று என் வாக்குத்தத்தம் உன் வீட்டில் நுழைகிறது. சத்தியமாய் சொல்கிறேன், நீ காணாத ஆசீர்வாதங்களை நான் திறக்கிறேன். நீண்ட நாட்களாக கதவுகள் மூடப்பட்டிருந்தால் இன்று நான் ஒரு புதிய கதவினை உனக்காக திறக்கிறேன். நீ என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் இந்த உலகம் உனக்கு எதிராக இருந்தாலும் பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். என்னுடைய வார்த்தைகளை நம்புகிறாயா? இன்று உனக்காக ஒரு புதிய நாட்காட்டியை ஆரம்பிக்கிறேன். கடந்த காலத்தை மறந்துவிடு. நான் புதிய காரியங்களைச் செய்கிறேன். அந்த வாக்குத்தத்தம் இன்று உனக்கு பூரணமாய் நிறைவேறும். என் அன்பான மகனே, என் மகளே, இன்று ஒரு புதிய நாளை நான் உனக்காக உருவாக்கியிருக்கிறேன். இரவு புடிந்துவிட்டது, புது பொழுது விடிந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் ஒளி வீசப்போகும் ஒரு புதிய நாடாக இன்று மாறும். ஏனெனில் நான் சொல்கிறேன், இன்று உனது ஆசீர்வாதங்களின் நாள். நீ ஏற்கனவே நீண்ட நாட்களாக காத்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன்.
வாழ்க்கையின் சுமைகளால் அழுத்தப்பட்டிருப்பதை பார்க்கிறேன். மனதில் ஏக்கங்கள், தோல்விகள், உற்சாகமின்மை, நம்பிக்கை இழப்பு, இதையெல்லாம் உன் உள்ளத்தில் நான் உணர்கிறேன். ஆனால் என் குழந்தையே, நான் ஒரு கடைசி சொல்லும் தேவன். உனக்காக நான் திட்டமிட்டிருக்கிற ஆசீர்வாதங்களை யாராலும் தடுக்க முடியாது. உன்னை நோக்கி வரும் நன்மைகளை யாராலும் நிறுத்த முடியாது. ஏனெனில் நான் சொன்னது, நான் ஆசீர்வதிக்கிற போது யாரும் அதை திருப்ப முடியாது. நீ காலையிலிருந்து வேலை தேடுகிறாய், வருமானம் தேடுகிறாய், அமைதி தேடுகிறாய். உனது குடும்பத்திற்காக, எதிர்காலத்திற்காக பதட்டமாயிருக்கிறாய். ஆனால் இப்போது என் கண்கள் உன்னை நோக்கி திரும்பியிருக்கின்றன. இன்று நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை மாற்றப்படப் போகிறது. உன் குடும்பம் நிம்மதியடையப் போகிறது. நீ இல்லாததைப் பற்றி எண்ணாமல் நான் செய்யப்போகும் புதிய காரியங்களை எதிர்பார்க்கத் தொடங்கு. என் வார்த்தையைப் பாரு. கர்த்தர் ஆசீர்வாதிக்கிறவர், அவர் நீட்டிக்கிறவர், அவர் நிறைவேற்றுகிறவர். நான் சொன்னது, நான் உன்னோடு இருப்பேன், உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். நீ யாரையும் நம்ப முடியாத அளவுக்கு ஏமாற்றப்பட்டிருக்கிறாய். நீ அனுபவித்த அநியாயங்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் என் பிள்ளையே, இந்த உலகம் உன்னை தள்ளி வைத்தாலும் நான் உன்னை உயர்த்துகிற தேவன். உன் பெயர் அழிக்கப்பட்டதா? உன் முயற்சிகள் தோல்வியடைந்ததா? உன் தொழில் வீழ்ச்சியடைந்ததா? உன் உறவுகள் உடைந்ததா? நான் சொல்கிறேன், இன்று தொடக்கமாகட்டும். பழையதைப் பற்றி நினைக்காதே. புதியதை நான் உனக்காக செய்கிறேன். இதோ, நான் புதிய காரியத்தை செய்கிறேன். இப்பொழுதே அது தோன்றும். நீ புரியாமல் பதட்டப்பட்டிருப்பதை நான் உணர்கிறேன். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை அழைத்தது ஏதோ ஒரு காரணத்திற்காக. நீ என் கரங்களில் வடிக்கப்பட்டவன். உன்னுக்கான ஒரு விலையை கொடுத்தேன், என் உயிரையே கொடுத்தேன். நான் சொல்கிறேன், உன் வாழ்வில் சந்தோஷம் திரும்பப் போகிறது. அழுகையின் இடத்தில் சிரிப்பு வரப்போகிறது. வெறுமையின் இடத்தில் பூரணத்துவம் வரப்போகிறது. ஏமாற்றத்தின் இடத்தில் உன்னதி வரப்போகிறது. இன்றைய இந்த வாக்குத்தத்தம் உனக்காகத்தான். மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவுக்கு என் கை உன் வாழ்க்கையில் செயல்புரியப் போகிறது. நீ சொல்வாய், இது மனிதரால் முடிந்தது அல்ல, இது என் தேவனால் மட்டுமே ஏற்பட்டது என்று. என் பிள்ளையே, இன்று உன் வாழ்க்கை திருப்புமுனையில் இருக்கிறது. இப்போது நான் உன்னுடன் பேசுகிறேன். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் தேவன்.
நான் உன்னை தாங்குவேன், காக்குவேன், காப்பாற்றுவேன், வெற்றி அளிப்பேன். உன் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். உன் கணவன், உன் மனைவி, உன் பிள்ளைகள் மீண்டும் ஒன்றாய் வருவார்கள். உன் வீட்டில் தெய்வீக அமைதி நிலை பெறும். எதிர்பாரா உதவிகள் வரும். மூடிய கதவுகள் திறக்கப்படும். இழந்த வருமானம் திரும்ப வரும். இன்று வாக்குத்தத்த நாளாக இருக்கட்டும். இன்று நான் கூறும் இந்த வார்த்தை உன் வாழ்க்கையை மாற்றட்டும். நம்பிக்கை கொள். சாட்சி சொல்வாய். உன் வாழ்க்கையில் தேவன் கொடுக்கும் அற்புதத்தை மற்றவர்கள் காண்பார்கள். என் பெயர் மகிமைப்படும். இன்று உனக்காக ஆசீர்வதிக்கிறேன். நான் சொல்வது போலவே உன் வாழ்க்கை நிலைமாற்றமடையும்.